பூமியிலிருந்து வேறு எங்காவது தப்பி செல்ல வேண்டும் என யோசித்தால் நமக்கு சட்டென நினைவுக்கு வருவது செவ்வாய் கிரகம்தான். ஆனால் அந்த செவ்வாய் கிரகத்திற்கு செல்வதை விட மிக சவாலான ஒரு திட்டத்தை விஞ்ஞானிகள் முன்வைக்கின்றனர். கிட்டத்தட்ட கிறிஸ்டோபர் நோலனின் Interstellar படம் போல உள்ள இந்த திட்டம் குறித்து விரிவாக பார்க்கலாம். Chrysalis spaceship இத்தாலியை சேர்ந்த ஒரு குழுவினரால் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் ப்ராஜெக்ட் ஹைப்பரன் என்ற சர்வதேச வடிவமைப்பு போட்டியில் முதல் பரிசை வென்றது. அதன்படி கிறிசலிஸ் ஸ்பேஸ்ஷிப் என்பது கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு ராட்சச ஸ்பேஸ்ஷிப். இதில் விண்வெளி வீரர்கள் மட்டுமல்லாமல் சுமார் ஆயிரம் மனிதர்களை கொண்ட நாகரீகத்தையே சுமந்து கொண்டு செல்லும் நோக்கத்துடன் உருவாக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது நான்கு புள்ளி இரண்டு ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள ப்ராக்சிமா சென்டாரி பி என்ற நட்சத்திர கோளை நோக்கி சுமார் நானூறு ஆண்டுகள் பயணிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விண்கலம் இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் எடை உள்ளது. அதாவது மேன்ஹாட்டன் தீவை விட நீளமான ஜெனரேஷன் விண்கலம் இதுவாகும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இது ஒரு நகரத்தையே விண்வெளிக்கு கொண்டு செல்லும். இந்த பயணத்தை முடிக்க கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் ஆகும். சுமார் ஆயிரத்து ஐநூறு மனிதர்கள் இந்த விண்கலத்திலேயே பிறந்து வளர்ந்து இறந்து போவார்கள். இதில் பிறந்தவர்கள் யாரும் பூமியை பார்த்திருக்க மாட்டார்கள். இவ்வளவு பெரிய விண்கலம் மெதுவாக சுழலும் போது உள்ளே வசிப்பவர்களுக்கு எந்தவிதமான உடல்நலக் குறைவும் ஏற்படாமல் இருக்க செயற்கை ஈர்ப்பு விசை உருவாக்கப்படும். இதற்காக விண்கலத்தின் மையப்பகுதியில் தொடர்ச்சியாக சுழலும் சிலிண்டர்கள் இருக்கும். மேலும் இங்கு பூமியில் இருப்பதைப் போலவே காடுகள், மரங்கள், செடிகொடிகள் என இயற்கையான சூழலும் உருவாக்கப்படும். மேலும் உணவு உற்பத்தி, கழிவு மறுசுழற்சி, நீர் சுழற்சி ஆகிய அனைத்தும் இதற்குள் நடைபெறும். விண்மீன்களை பார்ப்பதற்காக நூற்று முப்பது மீட்டர் உயரமுள்ள விண்வெளி குவிமாடமும் இருக்கும். செயற்கை நுண்ணறிவு, ரோபோக்கள் மற்றும் மனிதர்கள் இணைந்து வாழ்க்கைக்கு தேவைகள், நிர்வாகம் மற்றும் கல்வியை கவனித்துக் கொள்வார்கள். எளிதாக சொன்னால் இது வெறும் விண்கலம் அல்ல, ஒரு விண்வெளியில் ஒரு மூடப்பட்ட பகுதியில் நகரும் ஒரு கலாச்சாரம். ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டமான விண்வெளி கப்பலை பூமியில் கட்ட முடியாது. எனவே இந்த கட்டுமானம் என்பது பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள நிலையான ஈர்ப்பு பகுதியான லாக்ரேஞ்ச் புள்ளி எல் ஒன்னில் விண்வெளியிலேயே நடைபெறும். விண்வெளியில் கட்டுமானத்திற்கு தேவையான அனைத்து சூரிய ஒளியும் குறைவான ஈர்ப்பு விசையும் இந்த புள்ளியில் கிடைப்பதால் இதுவே ஏவுதளமாக செயல்படும். ஆனால் இந்த பயணத்திற்கான மனிதர்களை தயார் செய்யும் திட்டம் மிகவும் ஆச்சரியமானது. விண்கலம் ஏவுவதற்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு உறுப்பினர்கள் பல தசாப்தங்களுக்கு அண்டார்டிகாவில் தனிமைப்படுத்தப்பட்டு வாழ்வார்கள். விண்வெளியில் நீண்ட காலம் அடைபட்டிருப்பதால் ஏற்படும் சமூக மற்றும் உளவியல் சவால்களை சமாளிக்க இந்த கடுமையான தனிமை பயிற்சி அவசியம் என இந்த திட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த திட்டம் எதிர்காலத்தில் தொடங்கப்படும் பட்சத்தில் அது மனிதனின் முதல் Interstellar பயணமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.